நம் வீட்டில் பெண்கள் இது போன்ற காரியங்களை செய்யாமல் இருப்பது நல்லது. அது என்னவென்று பார்ப்போம். திலகம், பொட்டு, குங்குமம் போன்றவை மங்கள சின்னங்களாக போற்றப்படுபவை. அவை பொட்டு வைத்துக் கொள்வது இறை வழிபாட்டுக்கு அங்கம். புருவங்களுக்கு மத்தியில் உள்ள இடத்தை நெற்றி பொட்டு என்பார். மருத்துவ ஆராய்ச்சிகளின்படி நினைவாற்றலுக்கும் சிந்திக்கும் திறனுக்கும் உரிய இடம் இது. யோக கலை இதனை ஆக்ஞா சக்கரம் என்கிறது. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் என்ற மின்காந்த அலைகளாக மனித உடல் சக்தியை வெளிப்படுத்தும். அதிலும் முன்னெற்றி மற்றும் நெற்றி பொட்டு இரண்டும் மின்காந்த அலைகளை விடுவதில் வெளியிடுவதில் முக்கியமானவை. அதனால்தான் நம் மனக்கவலைகள் வாடும் போது தலைவலி அதிகமாவதை உணரலாம். நெற்றியில் இடும் திலகம் அந்த பகுதியை குளிர்விக்கிறது. நாம் உடலின் சக்தி வெளியேற விரயமாவதை தடுக்கிறது. எனவே வெற்றி திலகம் நெற்றி திலகம் நம்மை இறை அனுகிரகத்துடன் வாழ வைக்கும். தீய சக்திகள் நம்மை அணுகாமல் தீய எண்ணங்களை நம்மை இயலாமல் காக்கும். திலகத்தை நெற்றியில் வைத்து கொள்ளும் போது இதன் மூலம் நான் கடவுளை எப்போதும் மனதில் இருத்துகிறேன். இறைத்தன்மையுள்ள இந்த உணர்வு எனது எல்லா செயல்களையும் ஊடுருவி பரவட்டும். என் செயல்பாடுகளில் எப்போதும் நேர்மையும் உண்மையும் நிறையூட்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும். நெற்றி திலகம் லெ திலகம் லட்சுமி கரமானது என்பார். எனவே குங்குமம் வைக்கும்போது ஸ்ரீயை நமக என்றே மகாலட்சுமியை போற்றி என்றோ சொல்லியபடியே வைத்துக்கொள்வது நமக்கு நலம் பயக்கும். ஆகவே இப்படிப்பட்ட முன் நம் முன்னோர்கள் சொன்ன இந்த முறைகளை நம் பெண்கள் அனைவரும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக இந்த இப்பொழுது உள்ள போக இந்த ஸ்டிக்கர் போட்டு இந்த மாதிரி விஷயங்களை நாம் செய்யாமல் மங்களகரமான சுத்தமான தாளம்பூ, குங்குமம் இது போன்றவற்றை அணிவிக்கும் போது நம் உடலுக்கும் எந்த தீங்கும் தீங்கும் இல்லாமல் நம் உடல் நலமும் மனநலமும் பாதுகாக்கப்படும், வீட்டின் நலமும் பாதுகாக்கப்படும் என்பதை அனைத்து பெண்களும் உணர்ந்து இதை கடைபிடிக்க வேண்டும் என்று நமது மகா பெரியவர் அவர்கள் கூறுகிறார்கள். நன்றி, வணக்கம்.